வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி ஐரோப்பிய செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். ஜெர்மனியில் கடவுச்சீட்டு புதுப்பித்தலுக்கு அதிக தாமதம். அதிகரித்து வரும் புகலிட கோரிக்கைகளை கட்டுப்படுத்த சுவிட்சர்லாந்து வகுத்துள்ள புதிய யுக்தி. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற உள்ள நதியில் மோசமான கிருமிகள். france தேர்தல் முடிவுகள் ஆட்சி அமைய பல மாத காலம். அகதிகளும் நம்மில் ஒரு பாகம்தான், மாற்றத்தை ஏற்படுத்துங்கள், பிரித்தானிய பிரதமருக்கு கோரிக்கை. தொடர்வது விரிவான செய்திகள். ஜெர்மனியில் கடவுச்சீட்டு புதுப்பித்தலுக்கு வழக்கத்தை விட அதிக தாமதம் ஏற்படுவதால் சுற்றுலா செல்லும் திட்டத்தில் இருப்போர் விரக்தி அடைந்துள்ளார்கள். வழக்கமாக கடவுச்சீட்டு புதுப்பித்தலுக்கு இரண்டு வாரங்கள் ஆகும் நிலையில் தற்போது இரண்டு மாதங்கள் ஆவதாக german அலுவலகர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இப்படி கடவுச்சீட்டு புதுப்பித்தலுக்கு தாமதம் ஏற்படுவதற்கு காரணம் தேசிய அச்சடிப்பு சேவைதான் என்று பாஸ்போர்ட் அலுவலக மூத்த அதிகாரியான ஹெல்முத் தீடி என்பவர் தெரிவித்துள்ளார். அவர்களுடைய தவறுக்கு தங்கள் அலுவலக ஊழியர்கள் மக்களுடைய கோபத்தை எதிர்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கடவுச்சீட்டு புதுப்பித்தலுக்கு விண்ணப்பித்த பலர் விடுமுறையை தவறவிட விட்டுவிடக் கூடாது என்பதற்காக விரைவஞ்சல் சேவை பெறலாம் என எண்ணி இரண்டாவது முறை கூடுதல் கட்டணம் செலுத்தியுள்ளார்கள். அவர்கள் சுமார் நூற்றி எழுபது ஈரோக்கள் கட்டணம் செலுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ள டிடி, அப்படி இரண்டு முறை கட்டணம் செலுத்தியுள்ளோரின் பணத்தை திருப்பிக் கொடுக்குமாறு தான் உள்துறை அமைச்சகத்தை கேட்டுக்கொண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து வரும் புகலிட கோரிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்காக சுவிஸ் பெடரல் அரசு, மாகாணங்கள், சுவிஸ் நகரங்கள் மற்றும் நகராட்சிகள் இணைந்து புதிய புகலிட யுக்தி ஒன்றை உருவாக்கி வருகின்றன. இது குறித்து அறிவிப்பு ஒன்றை வெளியிட்ட புலம்பெயர்தலுக்கான மாகாண செயலகம், புகலிட பகுதியில் தகவல் தொடர்பு அகதிகளை அவர்களுடைய சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்புதல் மற்றும் சுவிஸ் புகலிட அமைப்பை வலிமையாக்குதல் ஆகியவை இந்த புதிய புகலிட யுக்தியில் அடங்கும் என்றும் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் முதலாம் திகதி திருத்தப்பட்ட புகலிட சட்டம் நடைமுறைக்கு வந்ததிலிருந்து புகலிட அமைப்பின் மறுசீரமைப்பு அடிப்படையில் வெற்றிகரமானது என நிரூபிக்கப்பட்டுள்ளது. என்றாலும் சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து வரும் புகலிட கோரிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்காக புகலிட உத்தியை மதிப்பாய்வு செய்யவும் தேவைப்பட்டால் சரி செய்யவும் வேண்டியுள்ளது என்கின்றது அந்த அறிக்கை.
france தலைநகர் பாரிஸில் இன்னும் சில வாரங்களில் ஒலிம்பிக் போட்டிகள் துவங்க இருக்கும் நிலையில் ஒலிம்பிக் துவக்க நிகழ்ச்சிகளும் நீச்சல் போட்டிகளும் நடைபெற உள்ள நதியில் மோசமான கிருமிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஒலிம்பிக் துவக்க நிகழ்ச்சிகளும் நீச்சல் போட்டிகளும் நடைபெற உள்ள சன நதியில் ஈகோலை மற்றும் என்டிரோகாக்கை என்னும் மோசமான கிருமிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த கிருமிகள் நீரில் இருக்கின்றது என்றால் அந்த நீரில் கழிவு நீர் கலந்துள்ளது என்று பொருளாகும். கடந்த மாத இறுதியில் நதிநீரை ஆய்வகத்தில் பரிசோதித்ததில் மனித கழிவில் காணப்படும் அந்த இரண்டு வகை கிருமிகளும் நதிநீரில் அதிக அளவில் இருப்பது தெரிய வந்தது. இதை நிலை நீடிக்குமானால் அந்த நதியில் நீச்சல் போட்டிகள் நடாத்துவது சரியானதாக இருக்காது. இளம் வயதினருக்கு போதுமான அளவில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும் என்றாலும் அவர் நீந்தும் போது இந்த கிருமிகளை அவர்கள் உட்கொள்ள நேரிடலாம். சிலருக்கு நோய்கள் ஏற்படக்கூடும். மேலும் மழை பெய்து நதிநீரின் அளவு அதிகரிக்குமானால் இந்த கிருமிகளின் அளவும் அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. ஆகவே அப்படி ஒரு நிலை ஏற்படுமானால் நீச்சல் போட்டிகளை வேறு இடத்தில் நடாத்த திட்டமிட்டு வருவதாக விளையாட்டு போட்டிகளை நடாத்த இருக்கும் ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். france நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் ஆட்சி அமைய ஓராண்டு காலம் என அரசியல் நிபுணர்கள் சூட்சமாக தெரிவிக்கின்றனர். france தேர்தலில் மூன்று கூட்டணிகள் களம் கண்டதில் எவருக்கும் ஆட்சி அமைக்கும் பெரும்பான்மையை மக்கள் அளிக்கவில்லை. அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சியை கைப்பற்றுவோம் என மிகுந்த நம்பிக்கையுடன் இருந்த தீவிர வலதுசாரிகள் கூட்டணி மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. களத்தில் இல்லை என ஒதுக்கப்பட்ட ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரானின் கூட்டணி இரண்டாவது இடத்திலும் தீவிர வலதுசாரிகள் கூட்டணியான நியூ பாப்புலர் ஃப்ரண்ட் அதிக ஆசனங்களை கைப்பற்றி முதலிடத்திலும் வந்துள்ளது. ஆனால் ஆட்சி அமைக்கும் எண்ணிக்கை நியூ பாப்புலர் ஃப்ரண்ட் கூட்டணியிடம் இல்லை. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுக்கு பின்னர் நாட்டில் அரசியல் நெருக்கடி ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளதாக அரசியல் நோக்கர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஜெர்மனியர்கள் அல்லது ஸ்பெயின் அல்லது இத்தாலியர்கள் போல இருவேறு கொள்கை கொண்ட கூட்டணி ஆட்சி என்பது இதுவரை பிரான்சில் உருவானதில்லை. ஆனால் இந்த முறை அப்படியான ஒரு தீர்வு ஏற்படப்படவில்லை என்றால் ஓராண்டு வரையில் புதிய ஆட்சி அமையும் வாய்ப்பு இல்லை என்றே கூறுகின்றனர். அரசியலமைப்பு விதிகளின் அடிப்படையில் france ஜனாதிபதிக்கு இன்னோர் பன்னிரண்டு மாதங்களில் நாடாளுமன்றத்தை கலைக்கும் அதிகாரம் இல்லை. இதனால் கொள்கையில் வேறுபடும் கட்சிகள் இணைந்து புதிய கூட்டணி அமைத்து ஆட்சி அமைக்குமா என்பதும் சந்தேகம் என்கின்றார்கள். இதனிடையே தீவிர வலசு வலதுசாரிகள் கூட்டணிகளுக்குள் கட்சிகளுக்கிடையே கருத்து வேறுபாடு எழுந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
புலம்பெயர்தல் கொள்கைகளில் மாற்றங்கள் செய்யுமாறு கோரி பல்வேறு புலம்பெயர்தல் ஆதரவு அமைப்புகளும் தனி நபர்களும் பிரித்தானியாவின் புதிய பிரதமருக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார்கள். நூற்றுக்கணக்கான அகதிகள் மற்றும் மனித உரிமை அமைப்புகள் முந்தைய அரசின் புலம்பெயர்தல் கொள்கைகளில் மாற்றம் செய்ய கோரி பிரதமர் ஹே ஹெய்ர் ஸ்டார்மருக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளனர். சர்வதேச சட்டத்துக்கிணங்க பிரித்தானியாவில் புகலிடம் கோரும் உரிமையை மீண்டும் கொண்டு வர வேண்டும். சட்டவிரோத புலம்பெயர்தல் சட்டம் மற்றும் தேசியம் மற்றும் எல்லைகள் சட்டத்தை நீக்க வேண்டும். ஆங்கில கால்வாயில் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் புகலிட கோரிக்கையாளர்கள் பயணம் செய்வதை தவிர்க்க அவர்களுக்கு விசா வழங்கல், குடும்பங்களை இணைத்தல் மற்றும் அகதிகள் மறு குடியமர்த்தலை மீண்டும் கட்டியமைத்தல் போன்ற பாதுகாப்பான புலம்பெயரும் வழிகளை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். புகலிட கோரிக்கையாளர்களை முகாம்கள், படகுகள் போன்ற இடங்களில் அடைக்காமல் சமுதாயத்தில் அவர்களுக்கு வீடுகளை அமைத்துக் கொடுக்க வேண்டும். புகலிட கோரிக்கையாளர்கள் பிரித்தானியாவுக்கு வந்து ஆறு மாதங்களுக்குள் அவர்களுக்கு வேலை செய்யும் உரிமையை மீண்டும் வழங்க வேண்டும். இதனால் அவர்கள் கௌரவத்துடன் வாழ்வதுடன் பிரித்தானியாவின் பொருளாதாரத்துக்கும் தங்கள் பங்களிப்பை செய்வார்கள் என்கின்றது அந்த கடிதம். இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.